மாணவர்களிடையே சமய கல்வியை போதிக்கும் வகையில் மலேசிய இந்து சங்கம் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் பிள்ளைகளுக்கு சமய கல்வியை வழங்கி சிறந்த எதிர்கால தலைமுறையினரை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மலேசிய இந்து சங்கம் ஷா ஆலாம் வட்டார பேரவையின் ஏற்பாட்டில் சுங்கைரங்காம் தமிழ் பள்ளியில் நாற்பத்தாறாவது திருமுறை ஓதும் விழா சிறப்பாக நடந்தேறியது. இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கிய இவ்விழாவில் ஷா ஆலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த ஐந்து தமிழ் பள்ளிகள் உட்பட ஆலயங்களிலிருந்து சுமார் இருநூற்று எண்பத்தைந்து மாணவர்கள் பங்கேற்றனர். இளைஞர்கள், குறிப்பாக மாணவர்களிடையே இந்து சமயம் வேரூன்ற இதுபோன்ற நிகழ்ச்சிகள் அவசியம் என்று கருதுவதால் அதனை ஆண்டுதோறும் தவறாது ஏற்பாடு செய்வதாக மலேசிய இந்து சங்கம் ஷா ஆலாம் வட்டார பேரவையின் தலைவர் விமலா வீரப்பன் கூறினார்.
மாணவர்கள் கல்வியில் மட்டும் சிறந்து விளங்குவது மட்டுமல்லாமல் ஒழுக்க சீலர்களாக திகழ வேண்டும் என்பதற்கேற்ப இந்த சமய நிகழ்வுகள் ஆண்டுதோறும் தமிழ் பள்ளிகளில் குறிப்பாக நடைபெறுகின்றது. அந்த வகையில் எங்களுடைய ஷாலாம் வட்டாரம் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் மிகவும் சிறப்பான முறையில் சீரிய சிந்தனையோடு பல புதுமையான விஷயங்கள் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். சிலாங்கூர் மாநிலத்தை பொறுத்த மட்டிலும் ஷாலாம் வட்டாரத்தில் தான் அதிகமான மாணவர்கள் இந்த ஆண்டு பங்கெடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக இருநூற்றி எண்பத்தைந்து மாணவர்கள். போட்டிகள் பார்த்தீங்கன்னா முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு போட்டிகள்.
ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படும் இப்போட்டியில் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் பெரும் பங்காற்றுவதாகவும் அவர் கூறினார். இம்மாதிரியான திருமுறை ஓதும் போட்டியின் வழி சமய நெறியை தாங்கள் ஆழமாக உணர்வதோடு அதில் அதிக அளவில் ஈடுபட தங்களுக்கு ஊக்கமும் ஆர்வமும் அதிகரிப்பதாக இவ்விழாவில் பங்கேற்ற மாணவர்கள் சிலர் Bernamaவிடம் தெரிவித்தனர்.
இந்த திருமுறை போட்டியில வந்து இதை நான் ரெண்டாவது வாட்டி வரேன். நான் வந்து திருமுறை வந்து ஐந்து வயதுலேருந்து இப்போ கற்றுக்கிறேன். இந்த திருமுறை வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து ஒழுங்கு அவங்களோட வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துறதுக்கு ரொம்பவும் பயனாக இருக்குது. இந்த போட்டி எதுக்குன்னா பரிசு பெறதுக்கு மட்டும் இல்லை, இது நம்ம சமயத்தோட இது நம்ம பங்கேற்கணும், நம்மளோட ஒரு நிலையை காட்டணும்.
நான் சுங்காய் ரெங்கம் பள்ளியில் பயில்கிறேன். இன்று நான் திருமுறை போட்டிக்கு கலந்து கொண்டிருக்கிறேன். என் பெற்றோர் ஊக்குவித்தார்கள். நான் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நன்றி.
என்னுடைய திருமுறை பாடுறதுக்கு ஊக்கப்படுத்தினது என்னுடைய அப்பா. பதிகமாக பாடினால்தான் அதோட முழு பலன், நாயன்மார்கள் சொ சொன்ன முழு பலன் வந்து கிடைக்கும். அது அது மட்டும் இல்லாமல் பண்ணோட பாட பாட பண்பாடு வளரும்.
நான் எஸ்கேடின் சு சுங்காரங்கமில் பயில்கிறேன். இந்த பள்ளியில் திருமுறை போட்டி நான் பங்கு பெற்றிருக்கேன். என் பெற்றோர்கள் ஊக்கம் கொடுத்தார்கள். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நான் வந்து மூன்று போட்டிகளில் கலந்து கொண்டிருக்கிறேன். அதாவது திருமுறை போட்டி, கு திருமுறை குழு போட்டி மற்றும் பேச்சு போட்டி. இதனால் எனக்கு பல நன்மைகள் உண்டு. அதாவது என் அம்மா நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க, சமய போட்டிகள்லாம் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் டிசிப்ளின் தான் வளரும், நீங்கள் நல்ல பையனாக இருப்பீங்க, அந்த மாதிரிலாம் நிறையா சொல்லியிருக்காங்க.
திருமுறை ஓதுதல், பேச்சு போட்டி, பதிகம் பாராயணம் மற்றும் பஞ்சபுராணம் என்று நான்கு பிரிவுகளாக நடத்தப்பட்ட போட்டிகளில் பாலர் பள்ளி முதல் இடைநிலைப் பள்ளி மாணவர்கள் வரை பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தியதோடு சமயத்தின் மீதான தங்களின் ஈடுபாட்டையும் வெளிப்படுத்தினர்.